நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக முக்கியமான மகிழ்ச்சியான செய்திகள் இன்று வந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. என்ன மகிழ்ச்சியான செய்தி இந்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா, தொடக்க கல்வி வகுப்புகளையும் திறக்க பள்ளிக்கல்வி ஆணையரிடம் வலியுறுத்தியிருக்கிறார் திரு இளமாறன் அவர்கள். அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். 9, 10, 11, 12 வகுப்புகளுக்கு திறப்பதற்கு ஏற்பாடு செய்த நிலையில் தொடக்க கல்வி வகுப்புகளையும் திறக்க வேண்டும் என்று பள்ளிக்கல்வி ஆணையரிடம் திரு இளமாறன் அவர்கள் வலியுறுத்தியதாக செய்திகள் வந்துள்ளன. ஆகவே இது வந்து பேப்பர் 1க்கு மட்டுமில்லை, பேப்பர் 2 TET pass பண்ணவங்களுக்கும் மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன்னா நடுநிலை பள்ளிகள்லையும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதனால் தொடக்க கல்வியிலையும் TET paper 1 pass பண்ணவங்க மட்டும் இல்லாமல் பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்களுக்கும் அதில் வந்து வாய்ப்புகள் இருக்குது, பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால் வந்து பள்ளிக்கல்வித்துறை மட்டும் தொடக்க பள்ளிகளையும் திறக்க வேண்டும் என்பது பல பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்புகளாக கூட இருக்குது. மிக முக்கியமாக குழந்தைகளோட நிலைமை, கற்றல் நிலைமை மட்டுமல்லாமல் பராமரிப்பு நிலைமை கூட மாறிக்கொண்டு வருகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். எல்லாருமே கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். திரு இளமாறன் அவர்களுடைய கோரிக்கைக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நன்றி நண்பர்களே.